இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவ் பஜ்ஜி தாங்க பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்காங்க. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். பாவ் பஜ்ஜி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற பொருட்களை பார்த்துடலாங்க. மூணு உருளைக்கிழங்க நல்லா அவிச்சிட்டு தோல் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே போல் ஒரே ஒரு கேரட்டு, ஒரு நூறு கிராம் பச்சை பட்டாணிங்க, ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி தான். இந்த மூணையுமே ஒன்று போல் நான் குக்கருக்கு மாற்றிக்கிட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு ரெண்டு ஸ்பூனுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா சூடாகி இது நல்லா கரைஞ்சி வந்தால் பிறகு ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வெந்த பிறகு மூணு தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரணும், அது வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கலாங்க. இப்போ மூடி வச்சு வேக விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி, முக்கால் ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துருக்கிறேன். காஷ்மீரின் வத்தத்தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன், சாதாரண வத்தப்பொடி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அப்புறம் கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துருக்கேங்க. எல்லா மசாலா பொடியும் இப்போ சேர்த்துக்கிட்டாச்சு. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு, கேரட்டு, பச்சை பட்டாணி மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போயே தண்ணி ஊற்றிட வேண்டாம், நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பு தான் தண்ணி சேர்த்துருக்குறேன், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இது நம்மளுக்கு கெட்டியாக தான் இந்த கிரேவி வந்து நம்மளுக்கு தேவைப்படும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சு நல்லா வேக விடலாம். இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா மசாலா இந்த காய் நம்ம மசிச்சு வச்சு காய் சேர்த்தோம் இல்லையா, அதில் எல்லாமே பிடிச்சி நல்லா சூப்பராக வாசனையோடு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே வாசனை கம கமன்னு வருதுங்க. இப்போ இதில் மல்லி இலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு இந்த பாவ் பஜ்ஜிக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கிட்டு பட்ரு கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். எனக்கு பட்ரு வடை அவ்வளோவா பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. நீங்கள் பட்ரு நிறையா சாப்பிடுவீங்கன்னா ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கு மட்டும் வத்தப்பொடி சேர்த்துருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் பண்ணை வந்து அரைபாதியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம இப்போ ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு செகண்ட் மட்டும் திருப்பி திருப்பி நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் இப்போ மேலே மல்லியெல்லாம் கொஞ்சமாக போட்டிருக்கிறேன், அதனால் கொஞ்சம் நேரம் அப்படி வச்சுருக்கிறேன். இப்போ நம்மளுக்கு இது ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாங்க. இதே போல் மீதமாக இருக்கிற பன்னெல்லாம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம பன்னுக்குள்ளே ஸ்டஃபிங்லாம் வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மேலாப்பில் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லிச்செடி சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பாவு பச்சி வா வான்னு கூப்பிடுதுங்க. நம்ம மும்பைக்கெலாம் போய் சாப்பிட தேவையில்லை. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வீட்லேயே நம்ம நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இந்த சின்ன பண்ணுலேயே நான் ஸ்டஃபிங் வச்சுருக்கேங்க. பார்க்கவே க்யூட்டாக சூப்பராக இருக்குங்க.
பாவு பஜ்ஜி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இப்ப சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்றேன். அப்படியே மசாலா வாசம் வா வான்னு இழுக்குதுங்க. சாப்பிட்டு பார்த்துடுறேன். சூப்பரா இருக்குங்க. ஒரு வாயோட நிப்பாட்ட முடியல, இன்னொரு தடவை சாப்பிட்டுக்கிறேன். ஆஹா, அந்த மசாலா, இந்த பன்னோட இனிப்பு டேஸ்ட் எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது செம்மையா இருக்கு. இது பண்றதுமே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. மிஸ் பண்ணாம நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்க இது போல செஞ்சு கொடுங்க. இப்ப லீவ் விட்டாச்சு, பசங்களுமே கொஞ்சம் வித்தியாசமா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டா சூப்பரா இருக்குங்க. இது போல நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபில பாக்கலாங்க.